Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து தப்பப்படுது எனக்கு இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சூதானமாக தான் இருந்து வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து திங்க் பண்ணிட்டாருங்க. எப்பறம் வந்து திங்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவங்க அக்கா வந்து எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கிட்ட வந்து இல்லை விஜய் நீ பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து தப்பாக இருக்குடா, எப்படா வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து தப்பு தப்பாக வந்து நீ வந்து பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து விஜய் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் இவ்வளோ நாள் வந்து கரெக்டாக தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து சடனாக வந்து இவ்வளோ வந்து தப்பு வருதுன்னா அதில் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது. அந்த தப்பை வந்து நாம் கண்டுபிடிக்கணும். அந்த தப்பை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான என்ன பதிலடியோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து போட்டு வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாரும் வந்து அங்கே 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 இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து பிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பிச்சா கண்டிப்பாக வந்து வாய்ப்பே கிடையாது விஜய் வந்து அது ஒரு நிலையாக வந்து நிற்கிறதுக்கு. ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிளைண்ட் வந்து காசு வந்து கேட்டுட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து அடிபட்டுருக்கான்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துட்டார். போலீஸ்கிட்ட எப்படியோ வந்து கம்பல் பண்ணி வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வந்து வந்தாச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து மல்லி வெண்பாக்கு என்னாச்சு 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடிக்கிறாரு. அப்படி வந்து மல்லிக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து என்ன சொல்கிறாங்க, என்னது மல்லியா, மல்லிக்கு வந்து ஒன்றும் ஆகலையே, நீங்கள் வந்து எப்படி வந்து சொல்கிறீங்க, மல்லிக்கு வந்து எதானா ஆச்சுன்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. என்னது மல்லிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து ஃபோன் வந்தது. அதனால் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நீ வந்து மல்லிக்கு வந்து ஒன்றுமே என்னது வெண்பாக்கு வந்து ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்து அடுத்து வந்து இல்லையே நான்லாம் யாருக்கும் வந்து ஃபோன் பண்ணல, நான் தான் வந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து உங்களை வந்து பார்க்கவே வந்து விடலை, நீங்களும் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து சொல்லலையே, அப்போ நான் வந்து வேண்டாதவளாக ஆகிட்டேனா, நான் வந்து உதவாதவளாக ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாங்க. அப்படியெல்லாம் நான் வந்து சொல்லலை, என் அக்கா கிட்ட வந்து நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கணும், அதுதான் என்னுடைய தப்பு, அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருந்தாலுமே வந்து ஒன்றுமே வந்து நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஆணையம் வந்து பண்ண முடியாதுன்னு வந்து தெரிஞ்சு போச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாலே வந்து ராஜேஸ்வரி வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு வந்து வந்துட்டாங்க. சரி ஹாஸ்பிட்டலில் வந்து தனியாக வந்து பேசிட்டோம் அப்படின்றதுக்காக வந்து அன்னபூர்ணி வந்து செஞ்சாங்க இந்த வேலையை. ஆனால் அந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக எப்படி தான் வந்து மோப்பம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லா இடத்துக்கும் மோப்பம் பிடிச்சி வந்து வந்துடுறாங்க. விஜய் வந்து தனியாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து வேவு பார்க்குற வேலையை வந்து யார் வந்து வச்சுருக்காங்க, யார் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வேவு பார்க்குறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து எங்கே போனாலும் வந்து ஒருத்தங்க வந்து கிடச்சிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்வி வந்து வந்து உண்டாகுது. அதே மாதிரி அவர் வந்து விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் போனது வந்து எப்படி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதெல்லாம் கூட வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வராங்கன்னா கரெக்டாக வந்து ஏதோ வந்து நடக்குது அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து நல்லா தெரிய வருதுங்க. இப்போ வந்து விஜய்க்கு வந்து மறுபடியும் வந்து கேட்டிருக்கலாம், உனக்கு எப்படி நான் வந்தது இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தது உனக்கு எப்படி வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்ப வந்து கேட்கலாம். ஆனால் விஜய் வந்து அந்த மாதிரி வந்து கேட்க மாட்டார். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பதத்திட்ட வந்து அவர் வந்து வேறு மனநிலை வந்து அந்த மனநிலையில் வந்து இருக்கார். அப்படி வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் வந்து ஒன்றுத்தையும் வந்து கேட்க மாட்டார். என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு எங்கே என் பொண்ணு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் வந்து கேட்பார். அதே மாதிரி வெண்பா வந்து கண்ணில் காட்டுறாங்க. கண்ணில் காட்டினதும் வந்து டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து பாசத்தோட நேசத்தோடு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து ஒன்றும் ஆகலையே, என்னாச்சு என்னாச்சு, உனக்கு தான் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்களே, ஃபோன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இல்லை எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நான் வந்து உங்களை வந்து பார்க்கணுன்றதுக்காக வந்து பாட்டி வந்து இப்படி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து சொல்லிட்டாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.